பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்திருளேதுமின்றி ஒளிவெளியாகி இருக்கும் உன்றன் அருளேதும் அறிகின்றேன் அம்புயாதனத்து அம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலம் பூவும் கமலம் அன்னமைக்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரபின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவழக் கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவளப் பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையாள் அவளை பணிமின் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. ஆளுகை குன்றன் அடித்தமரைகள் உண்டு அந்தகன் பால் மேலுகைக்கு உன்றன் விழியின் கடையுண்டு மேலிவற்றின் மூழுகை கண் குறி நின் குறையே அன்று. முப்புரங்கள் மாளுகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கு வாழுதலே. வானுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நிகள் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. பொருள்களின் வடிவமே, அப்பொருள்களினால் அடையப்பெறும் பேரின்பமே, அப்பேரின்பத்தினால் உண்டாகும் மாயையே, அம்மாயையில் தோன்றும் தெளிவே, தாமரை பூவில் அமர்ந்தொளிரும் தேவியே, என் உள்ளத்தில் மாயை இருள் அகற்றும் அஞ்ஞான இருள் நீக்கும் ஞானப் பேரொளியே, உன் திருவருள் எத்தகையது என்பது அறியாது உழல்கின்றேன்.
சிவபெருமானின் இடபாகம் அமர்ந்திருக்கும் தேவியே, சிவன் அணிந்திருக்கும் ஆபரணம் எவை தெரியுமா? 8 திசைகளை மட்டும்தான் திகம்பரனாகிய அவன் அணிந்திருக்கிறான். ஆனால் நின் ஆபரணங்கள் எவை தெரியுமா? கைகளுக்கு கரும்பு வில்லும் மலரம்பும், திருமேனிக்கு வெண்முத்து மாலை, கொடி போன்ற இடைக்கு பட்டாடையும் பன்மணிச் சரங்களால் ஆகிய மேகலையும் ஆகும். செம்பவழ கொடியில் தோன்றிய செவ்வாயையும் குளிர் தரும் முறுவல் பூக்கும் வெண்பல் வரிசையும் கொண்டு எங்கள் சங்கரனை அவனுடைய தவம் களையுமாறு செய்வித்து தன் இடை துவள வருந்தச் செய்யும் மார்பகங்களை உடையவள் எங்கள் அபிராமி. விண்ணுலக பேராட்சியை அடைய விரும்பினால் அந்த அன்னையை வணங்குங்கள். 3 திசைகளையும் அழிப்பதற்கு வில்லெடுத்த சிவபெருமானின் இடபாகத்தில் வாழும் அன்னை அபிராமியே, என்னை அடிமை செய்ய உன் தாமரை திருவடிகள் உண்டு. யமனிடமிருந்து மீள உன் கடைக்கண் பார்வை உண்டு. முயன்றால் பயன் உண்டு. முயலாதது என் குறைத்தானே அல்லாமல் உன் குறை இல்லை. ஒளிரும் நெற்றிக்கண்ணை உடைய அன்னை அபிராமியை தேவர்கள் யாவரும் வந்து பணிந்து போற்றி வணங்குவார்கள். அறியாமை நிறைந்த மனத்தினால் காண இயலாத கன்னி அவள். அன்னை அபிராமி தேவியை தரிசிக்க வேண்டும் என்ற பக்தி என்னுள் தோன்றியதற்கு முற்பிறவியில் நான் செய்த புண்ணியந்தானே காரணம்.